FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 வாம்சி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க? உங்க ஹெல்த் எப்படி இருக்கு?
உடல்நிலை காரணமாக சிறிது மங்கி இருந்தாலும் இளம் தலைமுறை தங்களை போன்றவர்கள் என்னை அழைத்ததற்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
ஒரு மாசம் கழிச்சு.
தங்களிடம் எனக்கு பிடித்த ஒரே ஒரு குணம் என்ன என்று கேட்டால், என்னையும் மதித்து தாங்கள் கூறுகிறீர்கள், கூப்பிடுகிறீர்கள், அதற்கான ஒரு சன்மானத்தையும் வழக்கமாக அனுப்பிவிடுவது மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம் என்ன என்று கேட்டால் வாம்சி, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் இருவரும் பேசுவதில் பற்பலர் அதை பகிர்ந்து கொள்கிறார்கள். நல்லதோ கெட்டதோ நாம் இருவரும் பேசுவதிலிருந்து ஒரு புது திருப்பங்கள், அர்த்தங்கள், புது முனைகள் வர ஆரம்பித்து விட்டது. இன்று நாம் இருவரும் பேச இருப்பது ஒரு புதிய வைரலாக இருக்கிறது நம்மளுடைய கான்வர்சேஷன் என்று தான் நான் நினைக்கிறேன். தாங்கள் கேள்வி கேட்கலாம் வாம்சி, நான் பதில் சொல்லுவேன்.
Okay sir. Sir, நேற்று தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு முடிந்திருக்கு சார். பாஜக இந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன சார், பாஜக மீது இந்த தேர்தலில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
2024 வெள்ளிக்கிழமை ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடந்த தேர்தல் என்பது 2026க்கு ஒரு முஸ்லீம்களை அனைத்து கட்சிகளும் கொடுத்து இருக்கிறது வாம்சி. திமுக அதிகமாக வெற்றி பெற்றால் மூன்று சினாரியோ நம்ம யோசிக்கலாம் வாம்சி. ஒன்று, திமுக அதிகமாக வெற்றி பெற்றால் அது அதிமுக கூடாரத்தில் கலக்கத்தை உண்டாக்கும். பல அதிமுக தலைவர்கள் திமுகவிலோ அல்லது பாஜகவிலோ சேரக்கூடும். ஒருவேளை பாஜகவும் அதிமுகவும் திமுகவும் 10 10 10 என்று எடுத்துக்கொண்டால் அந்த சூழ்நிலை உருவாகித்தான் வருகிறது. அப்பொழுது திமுகவில் இருப்பவர்கள் பலர் ஏக்நாத் ஷிண்டே மாதிரி பாஜகவில் சேர முடியும். ஒன்று. இரண்டாவது, தமிழக அரசியல் என்பது 2025 தான் புது திருப்புமுனையை கொண்டு வரும் என்று என்னுடைய கருத்து. ஒன்று, 30 சீட்டு மேல பிஜேபி கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாலும் திமுக தன்னுடைய ஆட்சியினுடைய மாண்பினாலும் ஆளுமையினாலும் ஸ்டாலினுடைய தலைமையில் இருப்பதனாலும் ராகுல் காந்தி என்ற பெயரை வைத்துக் கொண்டு 2019 ஒரு பொய் கூற்றை ஏமாற்றினார்கள், தவறான செய்தியை பரவி 2019 அவர் பிரதமராகவில்லை. 2024 யார் வரக்கூடாது என்பதை நாம் முன்னிறுத்துவோம் என்று மு.க. ஸ்டாலின் சொன்னதை நிறுத்திவிட்டார், மோடி வரக்கூடாது என்று. ஆனால் பொதுமக்களிடையே மோடியை பற்றி தமிழகத்திற்கு ஒரு சிம்பத்தி வந்துடுச்சு, அன்பு அபிமானம் வர ஆரம்பித்து விட்டது. அதுதான் காரணமாகவோ என்னமோ பாஜக, என்னுடைய கருத்து பிரகாரம் பல பாஜக தலைவரிடம், காங்கிரஸ் தலைவர்களிடம், திமுக தலைவர்களிடம், அதிமுக தலைவரிடம் அடிக்கடி நான் பேசிக்கொண்டிருப்பதனால் ஒரு கருத்து உருவாகிறது. என்ன என்று கேட்டால் ஒரு மிக்சடு பேஸ்கெட்டா இருக்கும்னு சொல்றாங்க.
Okay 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 sir.
Sir,
இந்த
இது திமுகவிற்கு இருக்காது என்றுதான் சொல்லுகிறார்கள்.
ஓகே சார், இந்த பிரச்சாரத்தின் போது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது ஜூன் 4ஆம் தேதிக்கு போய் அதிமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்ற அந்த பிரச்சாரம் வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அதிமுகவை முழுமையாக அழித்துவிட்டு அந்த இடத்தை பாஜக எடுத்துக்கொள்ளுமான்ற பலர் கேள்வி எழுப்புறாங்க. உங்களோட அபிப்பிராயம் என்ன சார்?
2019 இருந்து அம்மையார் மரணத்திற்கு பிறகு, ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்திற்கு பிறகு மத்திய பாஜக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் கூறுவது ஒன்னே ஒன்று, சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள், OPS, EPS, TTV Dhinakaran, Sasikala நாவல் மேல் ஒன்றாக வேண்டும் என்று அமித்ஷா பலமுறை கூப்பிட்டு விட்டார். சென்னையில் சவேரா ஹோட்டலில் இருவரையும் அமர்த்தி வச்சு பேசினார்கள். அதே மாதிரி சசிகலா அம்மையாரை கூப்பிட்டு தனியாக பேசினார்கள். டிடிவி தினகரன் ரகசிய தொடர்பில் இருக்கத்தான் செய்கிறார் மத்திய பாஜக தலைமையுடன். காரணம் என்ன என்று கேட்டால், மத்திய பாஜக டிடிவி தினகரனுடைய வலிமையை, ஆழத்தை, ஆளுமையை புரிந்து கொண்டிருக்கிறது. எப்படி அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது டிடிவி தினகரன் அன்றைய காலத்தில் ஒரு அமித்ஷா போன்று சோசியல் இன்ஜினியரிங் கொடுப்பதற்கு ஜெயலலிதாவுக்கு உறுதுணையாக இருந்தார் என்பதை பாஜக இன்று உணர்ந்திருக்கிறது. மத்திய பாஜக எடப்பாடி பழனிசாமி மீது மரியாதை இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தாங்கள் கேட்டது மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய ஒரு பேச்சு என்பது அரசியல் வாய்ந்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். அவர் கூறுவதிலிருந்து ஒன்று வந்து புரிகிறது, 2025 நோக்கி மத்திய பாஜக தமிழகத்தை காய் நகர்த்தும் என்று தான். காரணம், அவங்க பாருங்க, ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக இருக்கான்னு சொன்னாரு, இப்போ அடுத்த கட்டமாக திமுக இருக்கான்னு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. தமிழகத்தில் ஒரு வலிமையான ஒரு எதிர்கட்சி தேவை என்பதற்கு அடையாளம் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள் தான். சீமான் தனியாக போட்டியிட்டாலும் அண்ணாமலையுடைய கூற்று பாருங்க, தமிழ்தாய் வாழ்த்தை நிராகரிப்போம், பெரியார் சிலையை ஸ்ரீரங்கத்திலிருந்து எடுப்போம், ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டை நான் கலைத்து விடுவோம், இதெல்லாம் ஒரு negative propaganda against Dravidian movement. HRC Hindu religious endowment போர்டை நான் கலைத்து விடுவேன் என்பது மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு தாக்கீது போனால், சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே கேஸ் நிலுவையில் இருப்பதனால் அதை அவர் செய்தால் என்று வைத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் ஒரு மாபெரும் புரட்சி ஏற்படுத்தியதாகத்தான் இருக்கும். ஹிந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டையும் ஈவி ராமசுவாமி நாயக்கருடைய சிலையை அகற்றுவேன் என்று தைரியமாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு தமிழக தலைவர் அண்ணாமலையாகத்தான் இருக்கிறார் என்று பல கருத்து நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
ஓகே.
எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் எல்லாம் ஒரு சரித்திரமாகிவிட்டதோ அதே மாதிரி நீதி கட்சி பெரியார் என்று சொல்லக்கூடிய ஈவி ராமசாமி நாயக்கர், இவங்கெல்லாம் பாஸ்ட் ஹிஸ்டரி ஆயிட்டாங்க. எப்படி இந்திரா காந்தி அம்மையாரை யாருமே நினைக்கிறது கிடையாது. எம்ஜிஆரை அடிக்கடி நினைத்து தேர்தல் காலத்தில் தான் நினைக்கிறார்கள். அம்மையார் ஜெயலலிதா, கருணாநிதி போன்றவர்கள்லாம் கூட மறந்து விட ஆரம்பித்து அவ்வளோ தூரம் ஏன் சொல்றீங்க வாம்சி? என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் 2009 இயற்கை எய்தினார். அவர் சுதந்திர கட்சியினுடைய தலைவராக இருந்தார். பெரியறிஞர் அண்ணா அவர்களிடமும் மூதறிஞர் ராஜாஜியிடம் பணியாற்றி வந்தவர். சுராஜா என்ற ஆங்கில பத்திரிகை, சாணக்கியன் என்ற தமிழ் பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்தவர் என்னுடைய தகப்பனார் ஜா ராமபத்ரன், சாணக்கியன் என்ற பத்திரிகை. அவர் போய் நான் மறந்து போயிட்டேங்க. அவருக்கு தவசம் முந்தானத்து நடந்து தவசம் வச்சுட்டு அத்தான் நடுவுறது. ஸோ ஆக மொத்தம் ஈவி ராமசுவாமி நாயக்கர் என்பவர் மறந்து போன சரித்திரம். அதை எடுத்து அண்ணாமலை திருப்பி கூறுறாருன்னு அண்ணாமலைக்கு ஒரு அழுத்தம் இருப்பதாகத்தானே காண்கிறார்கள்.
ஓகே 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 சார், இந்த தமிழ்நாட்டில் கடந்த இது 2 மாதம் தேர்தல் பிரச்சாரத்தின் போதெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் வந்து 8 முறை இங்கே வந்தார். ஓகே, அந்த 8 முறை இங்கே வந்த ட்ரிப்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அன்பு காரணமாகத்தான் வந்தேன் என்று சொல்லுகிறார். அதையும் தவிர 57 முறை வந்திருக்கிறார் பிரதமரான பிறகு. அதை எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த 8 தான் திமுக பேசுகிறது, நாம் கருத்து தெரிவிக்கிறோம். 8 கூட்டமைப்பில் இருந்தாலும் 8 கூட்டத்திலும் அவர் தன்னுடைய மனத்தாங்களை தெரிவிக்கிறார். மன் கி பாத், மனதின் குலரை சொல்லியிருக்கிறார். அந்த மனதின் குமரல் என்பது போதைப் பொருள், மணல் கொள்ளை, கச்சத்தீவு போன்றவைகள் தான். அது பாஜக முன்னிறுத்தும் கண்டிப்பாக. 2025 முழுவதிலுமே 2026 பொது தேர்தலுக்கான ஒரு யுக்தி பாஜகவிற்காக வரையறுத்து விட்டார் நரேந்திர மோடி. 8 தடவை வந்ததான் மனதின் குரலில் அவர் 45 முறை பேசியிருக்கிறாரே. இலங்கைக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி 2015 யாழ்ப்பாணம் சென்றார். ஏன் ஒரு திமுக தலைவருடைய, ஏன் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு தளபதி ஏன் போல இருக்கு? அவர் போயிருக்க வேண்டாமா? ஏன் முதலமைச்சர் போகாததுக்கு? அதனால கச்சத்தீவு பேசுறாரு. தான் புரிந்து கொண்டதனால் ஏதோ ஒண்ணு பேசுறாங்களே தவிர வட இந்திய சூழ்நிலையை அவர்கள் புரிந்ததாக எனக்கு மனதில் வரவில்லை திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு.
ஓகே சார். சார், இப்போ பிரதமர் வந்து நீங்க சொல்றீங்க, பிரதமரான பிறகு இந்த 5 ஆண்டுகள் 57 முறை தமிழகம் வந்திருக்காருன்னு. ஆனா இதே காலகட்டத்தில் 2019 தமிழக மக்கள் யார் பிரதமராக வேண்டும் வாக்களித்தார்களோ திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு 5 முறை கூட வந்திருப்பாரா என்ற சந்தேகம் தான். இந்த பிரச்சாரத்தின் போது ஒரு முறை தான் வந்தார். ஆனாலும் பாஜகவை விட காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அதிக சீட்டுகளை ஜெயிக்கிறாங்க. திமுக கூட்டணியில் இருக்காங்க. பட் காங்கிரஸ்க்கான அக்செப்டன்ஸ் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. இன்றும் பிரதமர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்ற அக்செப்டன்ஸ் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
மாயை, அந்த அக்செப்டன்ஸ் என்பது ஒரு மாயை. மாயை என்று சொன்னால் அது மு க ஸ்டாலின் தோளில் பிரயாணம் செய்வது, இந்த தோளில் உட்கார்ந்துட்டு போறது தான் காங்கிரஸ். அவன் பாக்கெட்ல இருக்குது. முரசொலி நம்ம தயாநிதி மாறன் போன்றவர்கள்லாம் கூறுகிறார்களே, இன் my pocket அப்படின்னுட்டு. அந்த மாதிரி பாஜக திட்டுவதற்கெல்லாம் காங்கிரசிற்கு ஒரு எதிர்நோக்கு என்ன என்று கேட்டால், திமுகவுடைய பாக்கெட்டில் காங்கிரஸ் இருக்கிறது. அது ஒரு கொள்கை கூட்டணி அல்ல வாம்சி. சத்தியமூர்த்தி பவனையும் காங்கிரஸ் தேனாம்பேட்டை கிரவுண்டையும் பாதுகாப்பதற்கு என்று சில நபர்கள் தான் காங்கிரஸில் முக்கியத்துவம் இருக்கிறார்களே தவிர, எங்க விஜயதரணியை எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணிட்டு போகணும், அது சொல்லுங்களேன். அந்த அம்மையார் ராஜீவ்காந்தியினுடைய ட்ரஸ்டில் இருக்காங்க. சத்தியமூர்த்தி பவனுடைய ட்ரஸ்டில் ஊழலை பத்தி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு பெரிய கடிதம் எழுதியிருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அந்த விசாரணைக்கு வந்தால் 2024 எண்டில் வந்ததுன்னு வச்சுங்க, தமிழக காங்கிரசுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஓடும். காரணம், அம்மையார் விஜயதரணி நீண்ட கடிதத்தில் குறிப்பிட்டிருப்பது காங்கிரஸ் மைதானம் ஒரு ஊழல் கூட்டம் என்று. அதாவது தேனாம்பேட்டை காங்கிரஸ் கிரவுண்ட், சத்தியமூர்த்தி பவனில் நடக்கக்கூடிய ஊழல் எல்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் காங்கிரஸுக்கு அக்செப்டன்ஸே இல்லைங்க. காங்கிரஸ்காரங்கள்லாம் இப்ப திமுக ஓட்டு போடாத பாஜகவுக்கு ஓட்டு போடுவது திருநெல்வேலி நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கிறது. அதெல்லாம் நான் பார்க்க வேண்டும். காங்கிரஸ் நீண்ட காலமாக காங்கிரஸ் இருந்தவர்கள், தேசியத்தை உருவாக்கியவர்கள், காமராஜரை போன்றவர்கள். எப்பொழுது நரேந்திர மோடி காமராஜர் பெயர் எடுத்துக்கொண்டாரோ, என்னிடம் ஒரு வயதான மூத்த காங்கிரஸ் தலைவர் என்னிடம் சொன்னது, நான் திமுகவிற்கு ஓட்டு போட மாட்டேன் என்று. காரணம், அவர் வந்து சொல்றாரு, பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் எல்லாம், கோபண்ணா போன்றவர்கள் எல்லாம் காங்கிரஸை அடகு வைத்து விட்டார்கள் திமுகவிடம், அவங்க பெட்டர் they can join டிஎம்கேன்னு ஓப்பனா சொல்றாரு அந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர். ஸோ அந்த பின்னணியில் பார்த்தால் காங்கிரஸ் என்பது தமிழகத்தில் திமுகவினுடைய ஷர்ட் பாக்கெட்ல இருக்குது. அதோட சரி. எங்க அம்மையார் சோனியா காந்தி சென்னை வந்திருந்த பொழுது சென்ற மாதம் கனிமொழி ஏற்பாடு செய்த மகளிர் அணி கூட்டத்தை துவக்கி வைத்து சத்தியமூர்த்தி பவன்ல போகும்போது அண்ணாமலை பாத யாத்திரை போறார், நம்மளும் பாத யாத்திரை போக வேண்டாமா, பொதுமக்களுடைய எழுச்சியை பார்க்க வேண்டாமா, அரசாங்கத்தின் மீது நல்லதோ கெட்டதோ அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டாமா, கூட்டணியில் இருந்தாலும் கூட நாம் அதை கருத்து தெரிவிப்பதற்கு சுதந்திரம் இல்லையா? என்ன அவங்கெல்லாம் மந்த்லி ஈக்குவல் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிடுறாங்க எல்லா காங்கிரஸ்காரங்களும். இஎம்ஐ நீங்க வீடு வாங்கினா கட்டுற மாதிரி அவங்க இஎம்ஐக்கு வந்துருது அது. அதனால அவங்க எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 15 கோடி கொடுத்துட்டார் நம்ம மு க ஸ்டாலின் போன 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது எலெக்ஷன் கமிஷனே எலக்ட்ரல் பாண்ட்ஸை பத்தி பேசுறாங்க திமுக. சிபிஎம்க்கு 15 கோடி கொடுத்து யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அது வந்து ஒரு கொள்கை கூட்டணி இல்லை. எடப்பாடி பழனிசாமி சொல்வது கரெக்ட். ஒரு திமுக என்பது ஒரு கார்பரேட் ஹவுஸ், அதோடு இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இந்த கூட்டணி என்று. ஏன்னா 15 வருஷம் ஒரே கூட்டணி இருக்குமா சார்? அதிமுக பாஜக வந்து வெளியே வந்தது, அந்த மாதிரி காங்கிரஸ் வெளியே வந்து காமிக்கிட்டு பார்க்கலாம்.